ஓம் கங்கணபதியே நமக, குரு தேவாய நமக, குரு வாழ்க, குருவே துணை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தர காத்திருக்கிறது அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த மாதத்திற்குரிய உங்களுடைய ராசிக்கான கிரகநிலைகளை பார்க்கலாம். உங்கள் ராசியாகிய சிம்மத்திலேயே சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்களும், இரண்டாம் இடத்தில் கேது பகவானும், ஏழாம் இடத்தில் சனி பகவானும், எட்டாம் இடத்தில் ராகு பகவானும், பத்தாம் இடத்தில் செவ்வாய் மற்றும் குரு பகவானும், பதினோராம் இடத்தில் சந்திர பகவானும், பனிரெண்டாம் இடத்தில் சூரியனும் இந்த மாத கிரகநிலைகளாக உங்கள் ராசிக்கு அமைந்திருக்கின்றனர். இந்த மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதனாகிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமாகிய கடகத்தில் இருக்கிறதுனால மாதம் பதினைந்தாம் தேதி வரை சிறு சிறு அலைச்சல்கள், உடல்நல குறைபாடுகள் இருந்து கொண்டிருக்கும். வெளிநாடு வாய்ப்புகளுக்காக முயற்சி செய்பவர்களுக்கு இந்த மாதம் ஒரு அருமையான மாதமாக இருக்கும். அரசாங்க சம்பந்தமான உதவிகள் மற்றும் அரசாங்க வேலைக்காக முயற்சிப்பவர்களுக்கும் இந்த மாதம் ஒரு அருமையான மாதமாக இருக்கப் போகிறது. இதுவரை இல்லாத ஒரு நம்பிக்கை, துணிச்சல், ஆதரவு ஆகியவை இந்த மாதத்தில் கிடைக்கும். பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் சுணக்க நிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். குடும்பத்தில் இருந்த சச்சரவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அரசாங்க பதவிகள், அரசாங்க சம்பந்தமான காரியங்களில் வெற்றி உண்டாகும். இந்த மாதம் சொந்த தொழில் செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். சொந்த தொழில் மூலமாக நன்மைகள் பல கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளால் தொல்லை உண்டாகும். இருப்பினும் உங்களுடைய இந்த கடினமான உழைப்பு உங்களை வாழ்வில் அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதற்கான படிநிலையாகவே இந்த மாதம் அமையும். சிம்மராசியை பொறுத்த அளவில் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி வரை சில சில இடர்பாடுகள் இருந்தாலும் கூட ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சூரியன் உங்களுடைய ராசியான சிம்மத்திலேயே ஆட்சி பெறுவதனால முழுமையான ஒரு வெற்றி கிடைக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே நன்றாக இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு மற்றும் எதிர்பார்த்த செய்ய நினைத்த எல்லா காரியங்களிலுமே வெற்றி உண்டாகும். பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும். கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்திற்கான வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுடைய பிறப்பு ஜாதகப்படி உள்ள தசாபுத்திகளும் அதற்கு அனுசரணையாக இருந்தால் கண்டிப்பாக அது நடை நூறு சதவீதம் நடைபெறும். இருப்பினும் அஷ்டமத்து ராகு உங்கள் ராசிக்கு நடைபெறுவதனால தடை தாமதங்கள் ஏற்பட்டு பிறகு வெற்றி கிடைக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் ஏற்படும். முக்கியமாக இந்த மாதம் உங்களுக்கு அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஆதாயம் கிடைக்கும். பொருளாதாரம் நன்றாக இருக்கும். இருப்பினும் எங்கேயுமே யாரையும் நம்பி வாக்குறுதி கொடுக்காதீர்கள். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாமல் போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் அருகில் உள்ள நரசிங்க பெருமாளை துளசி மாலை கொண்டு அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் குறைந்து நன்மையான பலன்கள் அதிகமாக ஏற்படும். நன்றி, வணக்கம்.